நாடளாவிய ரீதியில் உள்ள இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை மத்திய நிலையங்களில் சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மாணவர்கள் கடந்த பதினைந்தாம் தேதி புலமைப்பரிசில் பரீட்சையில் தோற்றியிருந்தனர். புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளில் சில கேள்விகள் வெளியானமை பரீட்சை நிறைவடைந்து சில மணித்தியாலங்கள் செல்வதற்கு முன்னரே தெரியவந்தது. முதலில் அனுராதபுரத்திலேயே இந்த விடயம் பதிவானது. இதன் பின்னர் நாடளாவிய ரீதியில் பல இடங்களில் பெற்றோர் தமது எதிர்ப்பை தெரிவிக்க ஆரம்பித்திருந்தனர். பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வினாத்தாள்களை தயாரித்த குழுவின் உறுப்பினர்களை அழைத்து இது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியதுடன் குறித்த மூன்று வினாக்களை தவிர்த்து ஏனைய முப்பத்தேழு வினாக்களுக்கு புள்ளிகளை வழங்க தீர்மானித்தார். இந்த பின்புலத்திலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இது தொடர்பான விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டன. இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் மகரகம தேசிய கற்கைகள் நிர்வாகத்தின் பணிப்பாளர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை தவிர விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவும் இது தொடர்பில் ஆராய்ந்தது. சர்ச்சையை ஏற்படுத்தியமை மூன்று வினாக்கள் பற்றிய விடயமே என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். எனினும் எட்டு வினாக்கள் ஏற்கனவே வெளியாகியிருந்ததாக பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். கல்வி அமைச்சுக்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்த பெற்றோரில் ஒரு குழுவினர் பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று ஜனாதிபதியை சந்தித்திருந்தனர். புலமைப்பரிசில் பரீட்சையில் வெளியான வினாக்களின் எண்ணிக்கை மூன்று அல்ல எட்டு என அவர்கள் இதன்போது ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியிருந்தனர். எனவே முதல் வினாத்தாளுக்கான பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பெற்றோர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
අවසාන තීන්දුව විදිහට තමයි දැනට අරන් තියෙන්නේ.
குறித்த வினாக்களுக்கு புள்ளி வழங்குவதற்கு தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் வினாத்தாள் மதிப்பீட்டு செயற்பாடு தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எனினும் எட்டு வினாக்கள் வெளியாக இருந்ததாக பெற்றோர் நேற்று கூறியிருந்தனர். அது தொடர்பில் ஏதேனும் சாட்சி இருக்குமாயின் நாளைய தினத்துக்குள் வழங்குங்கள். அதன் பிரகாரம் விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவினூடாக தீர்மானத்தை முன்னெடுக்க முடியும். மீண்டும் பரீட்சை நடத்தினாலும் அது கேள்விக்குட்படுத்தப்படும். பாதிப்பினை இயன்றளவு குறைத்து நியாயமான முறையில் தீர்வொன்றை முன்வைப்போம்.
මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් ඉදිරිපත් කරනවා.